3வது அதிகாரம் 4வது வசனம் எடுத்துட்டிங்களா? நான் இஸ்ரவேலின் 4வது வசனம், நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் உனக்கு பதிலாக மனுஷர்களையும் உன் ஜீவனுக்கு ஈடாக ஜனங்களையும் கொடுப்பேன். நீ என் பார்வைக்கு அருமையானபடியால் என்ன பண்ணிருக்கிற? கனம் பெற்றாய். ஆண்டவர் சொல்கிறாரு, நம்மளை பார்த்து சொல்கிறாரு, நீ என் பார்வைக்கு அருமையானபடினாலே நான் என்ன பண்ண, கனம் பெற்றாய் சொல்லியிருக்கு. அருமை, அருமைனா என்னது? சுவைனா வேற, அழகுனா வேற. பார்க்கறது என்னது? இந்த பழம் அழகாக இருக்குது, இந்த ட்ரெஸ்ஸு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். ஆனால் அருமைன்றது என்னது? அதை சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். இந்த பழம் எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, எவ்வளோ அருமையாக இருந்துச்சு, ருசித்து பார்த்தா தான் நமக்கு என்ன பண்ண முடியும், தெரிந்து கொள்ள முடியும். தேவன் நம்மளை பார்த்து என்ன சொல்கிறாரு? நீ என் பார்வைக்கு அருமையாக இருந்தபடினாலே என்ன பண்ணியிருக்கிற, கனம் பெற்றிருக்கிற அப்படின்னு சொல்கிறார். அப்போ நம்மளை அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? டேஸ்ட் பண்ணி பார்த்துருக்கிறாரு. என்ன பண்ணியிருக்கிறாரு? ருசித்திருக்கிறார். ருசித்திருக்கிறாரா இல்லையா? நம்மளை ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளை எப்படி நம்ம இருக்கிறோன்றத என்ன பண்ணியிருக்கிறாரு? அவர் அறிந்திருக்கிறார். அதனால தான் நீ என் பார்வைக்கு, நான் பார்க்குற பார்வைக்கு நீ எப்படி இருக்கிற, அருமையாக இருக்கிற அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, சொல்கிறார். அப்போ இந்த வார்த்தை நமக்கு என்னது? ஒரு பெரிய ஆசீர்வாதம். ஆண்டவரே பார்த்து நம்மளை என் பார்வைக்கு நீ அருமையாக இருக்கிறபடினாலே கனம் பெற்றிருக்கிற. கனம்னா என்னதுங்க? கனம். இப்போ நம்ம தெருவுக்கு ஒரு எம்சி இருக்கிறாங்க, அவங்க ஒரு கனம் பெற்றவங்க தானே. என்னது? அவங்கள மதிப்பாங்க இல்லை? அவங்கள பார்த்தா என்ன பண்ணுவாங்க? குட் மார்னிங் சொல்லுவாங்க. அதுதான் கனம். அப்போ கனம் பெற்றிருக்கிறோம். நம்ம தேவனுடைய பிள்ளைகள் எப்படிப்பட்டவங்களாக இருக்கிறோம்? கனம் பெற்றிருக்கிறோம். நம் தேவனை அறியாத பொழுது நம்மளை ஜனங்க எப்படி பேசினாங்களோ இல்லையோ, நம்ம தேவனுடைய பிள்ளைகளாய் மாறின பிறகு அவங்க நம்ம எப்படி இருக்கிறோமா? கனம் பெற்ற பிள்ளைகளாக இருக்கிறோம். எப்படி கனம் தானாக வந்து என்ன பண்ணுது அந்த கனம். இப்போ ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்களை பார்த்து என்ன பண்ணுறாங்க? எல்லாரும் சோத்திரம் பண்ணுறாங்களா? கனம் பண்ணுறாங்களா? அதுதான் கனம். அப்போ அவர் தேவனுடைய பார்வைக்கு நம்ம அருமையாக இருக்கும்பொழுது நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்? கனம் பெற்றிருக்கிறோம். நம்ம எல்லாம் எப்படி கனம் பெற்ற ஜனங்கள். அப்போ ஒரு ரூபாய் கூட வழி இல்லை, கஷ்டத்தில் இருக்கிறாங்க, இவங்க வந்து இப்படி இருக்கிறாங்க, தரித்திரராக இருக்கிறாங்க, அப்படி இப்படின்ட்டு நமக்கு பேசுகிறத விட தேவனுடைய பார்வையில் நம்ம அருமையாக இருக்கும்போது எப்படி இருக்கிறோம்? கனமுள்ளவர்களாக நம்ம இருக்கிறோம். மனுஷ பார்வைக்கு எப்படி வேணால் இருந்துட்டு போகலாம், ஆனால் தேவனுடைய பார்வைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம்? கனம் பெற்றவர்களாய் நம்ம இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, நானும் உன்னை சிநேகித்தேன். நீ என் பார்வைக்கு அருமையாக இருக்கிறதால நான் உன்னை சிநேகிக்கிறேன். மனுஷர்கள் நம்ம வீட்டில் என்னது, நம்ம உறவுகள், நம்ம பிள்ளைகள், நம்ம கணவர்கள், நம்ம சொந்த பந்தங்கள், யார் நம்மளை சிநேகிக்கிறாங்களோ இல்லையோ, தேவன் நம்மளை என்ன பண்ணியிருக்கிறாரு? சிநேகிக்கிறார். தேவன் நம்மளை சிநேகிக்கிறார். அவர் வாயினாலே சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? நானும் உன்னை என்ன பண்ணுறேன்? சிநேகிக்கிறேன். நானும் உன்னை சிநேகிக்கிறேன் அப்படின்னு எதுக்கு சொல்கிறார் ஆண்டவர்? நீ என் பார்வைக்கு அருமையாக இருக்கிற, அதனால நான் உன்னை என்ன பண்ணுறேன்? சிநேகிக்கிறேன். நீ வந்து செய்கிற காரியங்கள் ஒவ்வொன்றையும் நான் பார்க்குறேன், அது என் பார்வைக்கு அருமையாக இருக்குது, அதனால நான் உன்னை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? சொல்கிறார். அவர் பார்வைக்கு நம்ம சரியாக செய்யும்போது நமக்கு கனம் வருது. ரெண்டாவது தேவனுடைய என்னது? நேசம் நமக்கு கிடைக்குது. என்ன கிடைக்குது? நேசம். உலகத்தில் யார் நம்மளை நேசித்தாலும் நேசிக்காவிட்டாலும் யார் நம்மளை நேசித்து கொண்டு இருக்கிறாங்க? தேவன் நம்மளை நேசித்து கொண்டு இருக்கிறாங்க. அதுதான் ஆண்டவர் சொல்கிறார், நீ என் பார்வைக்கு அருமையாக இருக்கிறதால உனக்கு முதலாவது ஆசீர்வாதம் என்னது? கனமுள்ள ஒரு பாத்திரமாக நான் என்ன பண்ணுறேன்? உன்னை மாற்றிருக்கிறேன். ரெண்டாவது உன்னை நான் என்ன பண்ணுறேன்? நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ நம்ம புருஷன் நம்மளை நேசிக்கலை, நம்ம பிள்ளைங்க நம்ம நேசிக்கலை, நம்ம உற்றார் நம்மளை நேசிக்கலை, யாரும் நம்மளை கண்டுக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம நேசிக்க ஒருத்தர் இருக்கிறார். உண்மையான நேசம் எது? உண்மையான நேசத்தை கொடுக்கிற ஒருத்தர் இருக்கிறார். அவர் யார்? நம்மளுடைய தேவன். அவர் எப்படிப்பட்ட தேவன்? உயிருள்ள தேவன். அவர் வானத்தில் சிங்காசனத்தை போட்டு அமர்ந்தால் பூமியில் அவருடைய கால் என்ன பண்ணும்? இருக்கும். இவ்வளோ பெரிய தேவன் நம்மளை நேசிக்கிறார். அதை விட்டுட்டு இந்த மனுஷன் நேசிக்கல, இவன் கை விட்டுட்டு போயிட்டான், அவன் இப்படி பண்ணிட்டான், இவன் இப்படி பண்ணிட்டான் மனுஷர்களை நம்ம யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்மளை நேசிக்க யார் நமக்கு இருக்கிறா? நம்ம தேவன் நமக்கு இருக்கிறார். அது மட்டும் இல்லை, ஆதலால் உனக்கு பதிலாக மனுஷர்களையும், உனக்கு பதிலாக மனுஷர். அப்போ நம்மளுடைய நேசம், நம்மளை நேசிக்கிறார் தேவன், நம்மளை கனப்படுத்தி வச்சிருக்கிறாரு. ஏன்னா நம்ம அவருடைய பார்வைக்கு அருமையாக இருக்கிறதால நம்மளை எப்படி வச்சிருக்கிறாரு? கனப்படுத்தி வச்சிருக்கிறார். கனம்னா என்ன? ஒரு மரியாதைக்குரியவங்களா வச்சிருக்கிறார். இப்போ எப்படி எம்சி, எம்எல்ஏ, எம்பி, மினிஸ்ட்ரி இவங்களெல்லாம் பார்த்தா ஒரு கனத்துக்குரிய பாத்திரங்களா, ஒரு மருத்துவரை பார்த்தா, ஒரு டாக்டரை பார்த்தா, நம்ம அந்த உலக காரியங்களை இல்லைனாலும் தேவனுடைய காரியத்தில் நம்ம செய்யும்போது, தேவனுக்காக வாழும்போது தேவனுக்குரிய கனத்தை தேவன் நமக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு? கொடுத்து வச்சிருக்கிறார். அப்போ தேவன் நம்மளை சிநேசிக்கிறார், சிநேகிக்கிறார். இதை விட நமக்கு என்ன வேணும்?
இப்போ இந்த அக்கா இருக்கிறாங்க, அந்த அக்கா வீட்டுக்கு போனால் என்ன பண்ணலாம்? ஒரு ஜபத்தை பண்ணிட்டு வந்தால் நமக்கு என்ன கிடைக்கும்? ஒரு சுகம் கிடைக்கும் அப்படின்னு நம்பி என்ன பண்ணுவாங்க? வருவாங்களா வரமாட்டாங்களா? அப்போ நம்மளை கனத்துக்குரிய பாத்திரங்களாக தேவன் என்ன பண்ணியிருக்கிறாரு? வச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லை, ஆதலால் உனக்கு பதிலாக மனுஷரை தருவேன். அப்போ நம்ம எப்படி இருக்கிறோம்? உண்மையாக இருக்கிறோமா? நேர்மையாக இருக்கிறோமா? ஆண்டவருக்காக அவருடைய பார்வைக்கு நம்ம சரியாக இருக்கிறோமா அப்படின்னு பார்த்து நம்ம எப்படி நடந்துக்கிறோன்னு பார்த்து நமக்கு என்ன பண்ணுவார்? நமக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம விலைக்கரை ஆண்டவருக்கு கொடுக்குறோமோ, எந்த அளவுக்கு நேரத்தை கொடுக்குறோமோ, எந்த அளவுக்கு நம்ம ஒவ்வொரு காரியங்களும் தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்கிறோமோ, நம்ம ஆண்டவருக்காக ஊழியம் செய்கிறோமோ, அதையெல்லாம் பார்த்து நமக்கு என்ன பண்ணுவார்? நம்மளுடைய காரியங்களுக்கு ஈடாக உனக்கு ஈடாக ஜனத்தை தருவேன். இப்போ ஒரு சகோதரி, இப்போ நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஈடாக என்ன பண்ணுவேன்? ஜனங்களை தருவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? பர்ஃபெக்டாக இருக்கணும். தேவனுடைய பார்வையில் அருமையாக இருக்கணும். தேவனுடைய பார்வையில் அருமையானவர்களாக நம்ம இருக்கணும். அருமைன்னா எப்படி? அருமைனா என்னது? நான் சொன்னேன், டேஸ்ட் பண்ணி பார்க்குற, தேவன் ருசித்து பார்க்குற. தேவன் ருசித்து பார்க்குறேன்னு சாதா ருசித்து பார்ப்பாரா? எப்படி ருசித்து பார்ப்பார்? ஒரு சின்ன தவறு பண்ணாலும் என்ன பண்ணுவார் தேவன்? சிட்சிப்பார். சிட்சிப்பாரா? சிட்சிக்க மாட்டாரா? தேவன் சிட்சிக்கிற பிள்ளைகள் தான் தேவனுக்கு பிரியமான பிள்ளைகள். தேவன் தன் பிரியமான பிள்ளைகளை தான் தேவன் சிட்சிக்கிறார். அப்போ நம்ம வாழ்க்கையில் கஷ்டம் வருது, பிரச்சனை வருது, பாடு வருது, போராட்டம் வருது, எல்லாமே வரும். ஏன்னா தேவன் நம்மளை சிட்சித்து நடத்துவார். ஒரு சின்ன இப்படி கிராஸ் காலை நவுத்திட்டா கூட அந்த காலை சரி பண்ணுவார். இப்படி நடக்கணுமா, இப்படி போகணும், இப்படி வரணும்னு என்ன பண்ணுவார்? நம்ம வாழ்க்கையில் சொல்லி கொடுப்பார். அப்போ தான் தேவனுக்கு அருமையான பிள்ளைகளாக நம்ம மாற முடியும். நம்ம பாட்டுன்னு வழி போன போக்கில், நம்ம மனம் போன போக்கில் வாழ்ந்தால் தேவனுக்கு பிரியமாக இருக்காது. அப்படி நம்மளை விட மாட்டார். ஏதாவது ஒரு என்ன பண்ணுவார்? ஒரு பாடை கொடுத்து, ஒரு பிரச்சனையை கொடுத்து நம்மளை சரி பண்ணுவார். அப்போ தேவனுடைய பார்வையில் நம்ம அருமை உள்ளவர்களாக நம்ம இருக்கணும். எப்படி அருமை உள்ளவர்களாக நம்ம இருக்கும்போது தான் தேவன் நம்மளை கனத்துக்குரிய பாத்திரங்களாக என்ன பண்ண முடியும்? தேவனால் நம்மளை மாற்ற முடியும். அப்படி நம்ம அருமை உள்ளவர்களாக இருக்கும்போது தேவன் நமக்கு பதிலாக என்ன தருவாரா? ஜனங்களை தருவார். அடுத்தது, உன் ஜீவனுக்கு ஈடாக ஜனங்களையும் கொடுப்பேன், மனுஷர்களையும் கொடுப்பேன், ஜனங்களையும் கொடுப்பேன்னு ஆண்டவர் சொல்கிறார். ஜீவனுக்கு ஈடாக, ஜீவன் நம்மளுடைய உயிர், நம்மளுடைய உயிர் எவ்வளவு, நம்ம உயிருக்காக இது போராடுறோமா இல்லையா? நம்ம உயிர் வாழணும், நம்ம ஜீவனோடு இருக்கணும், நம்ம இந்த பூமியில் எல்லா ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி யாருக்காவது சாகணும்னு ஆசை இருக்கா? இருக்காது. எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலும் வாழணும்னு தான் என்ன பண்ணுவாங்க? ஆசைப்படுவாங்க. அப்போ நம்மளுடைய ஜீவனுக்கு ஈடாக யாரை தராராம்? ஜனங்களை தரேன்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்கிறார்.
அப்போ அதாவது நம்ம உயிரையும் பொருட்படுத்தாமல் ஆண்டவருக்காக நம்ம வாழும்போது நிற்கும்போது என்ன பண்ணுவார்? நம்ம எவ்வளோ பாடுபடுறோமோ, பிரயாசப்படுறோமோ, கஷ்டப்படுறோமோ ஆண்டவருக்காக, அதாவது என் நிமித்தம் யாரெல்லாம் நிந்திக்கப்படுகிறார்களோ அவர்களெல்லாம் யார்? பாக்கியவான்கள் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்போ நம்ம உயிரையும் நம்ம பொருட்படுத்தாது ஆண்டவருக்காக நம்ம நிற்கும்போது தேவன் நம்மளை என்ன பண்ணுவார்? கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். நம்ம படுற பாடுக்கு பிரயாசத்துக்கு பதில் என்னாது? ஜனங்களை தருவேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அப்போ நம்ம கஷ்டப்படுறோம், பாடுபடுறோம், எதுக்காக? ஆண்டவருக்காக பாடுபடணும், ஆண்டவரோட நிமித்தமாக பாடுபடணும். சும்மா நாமளே ஏதாவது ஒரு பிரச்சனையில் போய் மாட்டின்னு கஷ்டப்படுறோம் பாடுபடுறோன்னா அது கிடையாது. நாம் தேவனுக்காக பாடுபடும்போது தேவனுடைய இப்போ சாதாரணமாக எல்லா வீடுகள்லையும் என்ன பண்ண முடியாது? ஆலயத்துக்கு போக முடியாது. ரட்சிக்கப்படாத கணவர், ரட்சிக்கப்படாத மனைவிலாம் இருந்தால் என்ன பண்ண முடியும்? பிள்ளைகளாக இருந்தால் ஆலயத்துக்கு விடுதலையாக போக முடியாது. என்ன பண்ணணும்? திட்டு வாங்கின்னு, அடி வாங்கின்னு, உத வாங்கின்னு தான் ஆலயத்துக்கு வரணும். இதுதான் ஆண்டவருக்காக நம்ம படுற பாடு. ஒரு இடத்துல ஊழியம் போய் செய்கிறோம்னா அந்த இடத்துல என்னது நம்மளை வரவேற்பாங்களா? வாங்க வாங்க நீங்கள் வாங்க அப்படின்னு. அப்படி சில வீடுகளில் என்ன பண்ணுவாங்க? வரவேற்கிறது உண்டு. சில வீடுகளில் அவமானப்படுத்துவாங்க. அதையெல்லாம் நம்ம தாங்கணும். தாங்கும்போது தான் நம்ம படுற பாடு, நம்ம கொடுக்குற விலைக்கிரையும் இதையெல்லாம் பார்த்து தான் ஆண்டவர் நமக்கு என்ன பண்ணுவாராம்? ஜனங்களை கொடுப்பேன்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்கிறார். அப்போ யாராவது அதுமாரி போய் ஆண்டவர் பற்றி சொல்லி யாராவது திட்டு வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? வாங்கிட்டு வந்திருக்கீங்க. அந்த சகோதரி கை தட்டலாமா? அப்போ நம்ம ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்லும்போது அவங்க அதை ஏற்றுக்கிறாங்களோ ஏற்றுக்காட்டி போகிறாங்களோ அது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் நம்ம சொல்ல வேண்டியது நம்மளுடைய கடமையாக இருக்குது. அப்போ நம்ம சொல்லும்போது தேவன் நம்மளை என்ன பண்ணுவார்? ஆசீர்வதிப்பார். அந்த நபர்கள் அந்த வார்த்தையை, தேவனுடைய வார்த்தையை கேட்டு அவங்க மனம் திரும்புகிறாங்களோ ரட்சிப்படையிலையோ தெரியல, நம்மளை தேவன் நம்மளை கனப்படுத்தி வச்சிருக்கிறாரு. புரியுதுங்களா? மனுஷன் நம்மளை அசட்டை பண்ணாலும் தேவன் நம்மளை கனத்துக்குரிய பாத்திரங்களாக தேவன் நம்மளை நிறுத்தி வைத்திருக்கிறார். அப்போ தேவனுடைய நம்ம ஒன்று மட்டும் செய்யணும், தேவனுடைய பார்வைக்கு அருமையானவங்களாக நம்ம நடந்துக்கணும். எப்படி? அவர் பார்க்குற பார்வைக்கு நம்ம அருமையாக இருக்கும்போது தேவன் நம்மளை கனத்துக்குரிய பாத்திரங்களாக மாற்றுறாரு. ரெண்டாவது அவர் நம்மளை நேசிக்கிறார். நம்ம பிள்ளை பாரு, எவ்வளோ கஷ்டத்துலேயும் எவ்வளோ பிரச்சனையிலையும் எவ்வளோ போராட்டத்துலேயும் நமக்காக நிற்கிது பாரு, நமக்காக பிரயாசப்படுது பாரு, நமக்காக ஜெபிக்குது பாரு, நம்ம சமூகத்தில் உட்காந்து நம்மளை தேடுது பாரு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன பண்ணுவார்? நம்மளை நேசிப்பார். நமக்கு இருக்கிற பிரச்சனை, போராட்டம், கஷ்டம், கவலை, கண்ணீர் அப்படின்ட்டு நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம்னா அதனால் போய் ஒரு மூலையில் முடங்கி தேவனை நம்ம தேடாமல் இருக்கலாமா? அது தவறு. தேவனுக்காக நம்ம தெரிந்து கொள்ளப்பட்டவங்க, தேவன் நம்மளை அழைத்திருக்கிறார். எங்கோ ஒரு மூலையில் கடந்த நம்மளை தேடி வந்திருக்கிறார் ஆண்டவர். தேடி வந்திருக்கிறாரா இல்லையா?
தேடி வந்திருக்கிறார். அவர் நம்மளை தேடி வரலன்னா நம்ம அவருடைய பிள்ளையை நம்ம மாற முடியாது. அவர் நம்மளை தேடி வந்திருக்கிறார். அப்போ ஏதோ ஒரு காரியத்துக்காக தான் தேடி வருவாங்க. ஒரு வீட்டுக்கு ஒரு விருந்தாடி வராங்க, யாரோ வராங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்கும், அதனால நம்மளை தேடி வருவாங்க. அப்போ அதே மாதிரி தேவன் நம்மளை தேடி வரார். எதுக்காக தேடி வரார்? நம்மளை ஆசீர்வதிக்கிறதுக்கு வரார். அது மட்டும் இல்லை, நம்ம மூலமாக இந்த பூமியில் நடக்க வேண்டிய காரியங்கள் இருக்குது. அதுக்காகத்தான் தேவன் நம்மளை என்ன பண்ணுறாரு? தேடி வரார். இந்த பூமியில் பிறந்ததற்கு ஒரு நோக்கம் நமக்கு இருக்குது, அவருடைய சித்தம் இருக்குது, இந்த பூமியில் செய்ய வேண்டிய காரியம் நம்ம மூலமாக இருக்குது. அதுக்காகத்தான் தேவன் நம்மளை என்ன பண்ணுறாரு? தேடி வரார். அது மட்டும் இல்லை, தாயின் கருவில் தோன்றுவதற்கு முன்பதாகவே நம்மளை தெரிந்து கொண்டு இருக்கிறார், முன்குறித்திருக்கிறார். அப்போ அதனால தேவன் நம்மளை தேடி வந்து நம்மளை ரட்சிக்கிறார். அப்போ தேவன் நமக்கு என்ன இந்த பூமியில் சித்தம் வச்சிருக்கிறாரு, என்ன வச்சிருக்கிறாரு சொல்லி நம்ம அறிந்து கொண்டு அதன்படி நம்ம செயல்படணும். தேவனுக்கு அருமையான பிள்ளைகளாக இருக்கும்போது, தேவனுடைய பார்வைக்கு அருமையாக இருக்கும்போது தேவன் நம்மளை கனத்துக்குரிய பாத்திரங்களாக வைக்கிறாரு. அது மட்டும் இல்லை, தேவன் சிநேகிக்கிறாரு. அப்போ நம்ம நடந்துக்கிற, நம்ம கொடுக்குற விலைக்கிரயத்துக்கு ஈடாக மனுஷர்களை தராரு. நம்மளுடைய ஜீவனுக்கு ஈடாக யாரை தராரு? ஜனங்களை தராரு. அப்போ நம்ம பிரயாசப்பட்டு நம்ம ஜெபிக்கும்போது எந்த சூழ்நிலையும் நம்மளுடைய சூழ்நிலையை பார்க்காம தேவனுக்காக நம்ம வாழும்போது தேவன் நம்மளை என்ன பண்ணுவார்? கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். புரியுதுங்களா? ஜெபம் பண்ணலாமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த நல்ல நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இதோ எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 43வது அதிகாரம் 4வது வசனத்தில் சொன்னது போல ஆண்டவரே அப்பா, உம்மை சோத்தரிக்கிற நீர் என் பார்வைக்கு அருமையானபடியால் இதோ நீ என் கனம் பெற்றாய் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. எங்களை கனத்துக்குரிய பாத்திரங்களாய் மாற்றியதோடு ஆண்டவரே அப்பா, நீர் எங்களை சிநேகிக்கிறீங்க அப்பா. உலகத்தில் யார் எங்களை சிநேசித்தாலும் நேசிக்காவிட்டாலும் அப்பா, நீர் எங்களை நேசிக்கிற தகப்பனாய் இருக்கிறீங்க. அதற்காய் உமக்கு நன்றி ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. அது மாத்திரமல்ல ஆண்டவரே, எங்களுக்கு ஈடாக ஆண்டவரே சோத்திரம் மனுஷர்களையும் எங்கள் அப்பா ஜீவனுக்கு ஈடாக அப்பா சோத்திரம் ஜனங்களை நீர் தருகிறதற்காய் உமக்கு நன்றி ஆவியானவரே. இந்த வசனத்தின்படியாய் நீர் எங்களை ஆசீர்வதிங்க. உம்முடைய சித்தத்துக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். பொறுப்பெடுத்துக்கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் ஜெபம் கேள் நல்ல பிதாவே, ஆமென்.